ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை பார்த்திங்கன்னா ரொம்ப மர்மமான கதை, அதே நேரத்தில் ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இருக்கும். இந்த கதையை சொன்னவங்க பார்த்திங்கன்னா நம்ம வடக்கு நண்பர் சுதீப் தான். இந்த கதையில் வரக்கூடிய சின்ன பொண்ணு ஒருத்தங்க இருக்காங்க. அவங்கள சுற்றி ஒரு மர்மமான விஷயம் நடந்துகிட்ருக்கு. அது என்னன்னு சொல்லிட்டு தான் இந்த கதையில் நம்ம பார்க்க போகிறோம். மேலும் உங்களுக்கு தெரிஞ்ச கதைகள் ஏதாவது இருந்தால் மேலே தெரிகிற மெயில் ஐடிக்கு சென்ட் பண்ணுங்கள், நம்ம கதையாக பார்க்கலாம். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், வாங்க நம்ம கதையை பார்க்கலாம். இந்த கதை நடக்கிற இடம் பார்த்திங்கன்னா மேற்கு வங்கத்தில் இருக்க சுந்தரவன காடுகளை சுற்றி இருக்க ஒரு சின்ன கிராமத்தில் தான் நடக்குது. இந்த கதை நடந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதில் நடக்குது. நீரவ் அப்படின்றவர் பார்த்திங்கன்னா அந்த கிராமத்தில் வாழ்ந்துட்டு வர்றாரு. அவருக்கு ஒரு சின்ன பொண்ணு ஒருத்தங்க இருக்காங்க, பஷீதா. ஆனால் அந்த பஷீதாவுக்கு பார்த்திங்கன்னா சின்ன வயசில் ஒரு விபத்துனால பேச முடியாது போயிடுச்சு. அது மட்டும் இல்லாத தனக்கு அம்மாவும் இல்லை அந்த பஷீதாவுக்கு. நீரவ் பார்த்திங்கன்னா தன்னுடைய மகளுக்கு அம்மா இல்லையேன்னு சொல்லிட்டு குறை இருக்கக்கூடாதுன்றதுக்காக தன்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்லபடியாக பஷீதாவை பார்த்துக்கிறாரு அவர். பஷீதாவுக்கு பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்தே படம் வரையறதுல ரொம்ப ஆர்வம். அதுவும் இந்த விபத்துனால பேச்சு போனதுலேருந்து தான் எதை சொல்ல நினச்சாலும் படம் வரைஞ்சி தான் அவங்க அப்பா கிட்ட காட்டுவாங்க பஷீதா. நீரவ் பார்த்திங்கன்னா தன்னுடைய மகளோட சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வந்தார். அந்த சமயத்தில் தான் ஒரு பிரச்சனை ஒன்று வந்துச்சு. ஏன்னா அவங்க தங்கியிருக்க கிராமம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காட்டுக்கு நடுவில் தான் இருக்குது. அந்த இடத்துல ஒரு பிரச்சனை என்னென்னா அங்கே புலிகளுடைய நடமாட்டம் அடிக்கடி இருந்துகிட்டே இருக்கும். அதனாலே அவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். நீரவ் பார்த்திங்கன்னா வேலைக்காக அடிக்கடி வெளியூர் போயிட்டு வருவார். ஏன்னா கிராமத்திலலாம் பெருசாக வேலை இருக்காது. அவர் பகல் டைமில் போயிட்டு சாயந்தரம் இருட்டுறதுக்குள்ளே கிராமத்துக்கு வந்துடுவார். இந்தமாரி சமயத்தில் தான் பார்த்திங்கன்னா அவங்க கிராமத்துக்கு ஒரு பிரச்சனை வருது. என்னென்னா அவங்க கிராமத்தில் ஒரு புலி ஒன்று இறங்கிடுச்சு. அதாவது கிராமத்தில் இருந்த ஒரு நபரை புலி அடித்து காட்டுக்குள்ளே இழுத்துட்டு போயிடுச்சு. அதுக்கு அடுத்த நாளே பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட் ஆஃபீஸருங்க எல்லாருமே சேர்ந்து காட்டுக்குள்ளே போயிட்டு அந்த இறந்த நபருடைய உடலை எப்படியோ தேடி கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதே நேரத்தில் அந்த புலியவும் அடக்கி ஆகணும்னு சொல்லிட்டு அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸருங்கெல்லாம் பகல் டைமில் போகும்போது ஜாக்கிரதையாக போகணும், அதே டைமில் நைட் யாரும் வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் ஒன்று போடுறாங்க அங்கே. இதனாலே பார்த்தீங்கன்னா அந்த கிராமமே பரபரப்பாக இருக்குது. இப்போ நீரவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. வேலைக்கு போகிறதா இல்லை வீட்டிலேருந்து தன்னுடைய பொண்ணை பார்த்துக்கிட்டான்னு சொல்லிட்டு குழப்பத்திலே இருக்கார். அடுத்த நாள் ஆகுது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நபரை ஒருத்தரை காணோம். அவங்க கிராமத்தில் எல்லாருமே பேசிக்கிறாங்க, திரும்பவும் புலி தான் எதனா அடித்து இழுத்துட்டு போயிடுச்சான்னு சொல்லிட்டு பரபரப்பாக இருக்குது அந்த இடமே. இதனாலே பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் ஆஃபீஸருங்களாம் திரும்பவும் காட்டுக்குள்ளே போயிட்டு தேடி பார்க்குறாங்க, அந்த காணாமல் போன நபர் எதனா புலி அடித்து இழுத்துட்டு போயிடுச்சான்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த நபரை பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கவே முடியல. அன்றைக்கி இரவு ஆகுது.
நீரவ் பார்த்தீங்கன்னா வேலைக்கு எப்படியோ ஒரு வழியாக போயிட்டு வந்துட்டு தன்னுடைய பொண்ணு கூட சாப்பிட்டு நைட்டு நல்லா தூங்கிட்டு இருக்காரு. தூங்கிட்டு இருக்கப்போ அவருக்கு திடீர்னு ஏதோ முழிப்பு வந்துடுச்சு. பக்கத்தில் பார்த்தா பஷிதாவையும் காணோம். அவருக்கு ஒன்றுமே புரியல. எழுந்துச்சி உக்காந்து பார்க்குறாரு. பஷிதா பார்த்தீங்கன்னா ஏதோ உக்காந்து படம் வரைஞ்சிட்டு இருக்காங்க. அவர் போயிட்டு தன்னுடைய பொண்ணுக்கிட்ட கேட்குறாரு, இந்த நேரத்தில் நம்ம படம் வரைஞ்சிட்டு இருக்கா, வாமா தூங்கலான்னு சொல்லிட்டு பஷிதாவை கூட்டிகிட்டு அப்படியே போய் படுத்துக்கிட்டாரு. அடுத்த நாள் காலையில் பார்த்தா இன்னொரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதேமாரி இன்னொரு நபரையும் காணோம் கிராமத்தில். ஊரில் இருக்கவங்களுக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, இந்த நபரையும் புலி தான் அடித்து எடுத்துகிட்டு போயிடுச்சான்னு சொல்லிட்டு. ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்லாம் என்ன பண்ணுறதுனே தெரியாத முழிச்சிட்டு இருக்காங்க. திரும்பவும் காட்டுக்குள்ளே போய் தேடி பார்க்குறாங்க. இந்த நபருடைய உடலும் பார்த்தீங்கன்னா கிடைக்கவே இல்லை. ஃபாரஸ்ட் ஆஃபீஸருங்களும் சரி, இல்லை கிராமத்தில் இருக்கிறவங்களும் சரி, யாருக்குமே புரிய மாட்டேங்குது இங்கே என்ன தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா புலி ஒரு நபரை அடிச்சிச்சுன்னா கண்டிப்பாக காடுகள்லையோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல அந்த உடலோடைய மிச்சம் மீதி கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் ரெண்டு நாளாக தேடுறாங்க, ரெண்டு பேருடைய உடலும் பார்த்தீங்கன்னா கிடைக்கவே இல்லை. இதனாலே ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ராத்திரியில் மட்டும் இல்லை பகல் டைம்லேயும் கிராமத்தை விட்டு வெளியே போகக்கூடாது, தனியாக எங்கேயுமே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போட்டாங்க. இப்போ நீரவ் பார்த்தீங்கன்னா வேறு வழி இல்லை, கிராமத்தை விட்டு வெளியே போக முடியாது வேலைக்கு. அதனால் தன்னுடைய பொண்ணு கூட நேரத்தை கழிக்கிறாரு. அன்றைக்கி நைட்டு அதேமாரி தூங்கிட்டு இருக்காரு. ஆனால் அவருக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பேச்சு குரல் அவர் கேட்குது. தூங்கிட்டு இருக்க அவர் பார்த்தீங்கன்னா டக்குன்னு முழிச்சு பார்க்குறாரு. அவரை சுற்றியும் முற்றியும் பார்க்குறாரு. ஏன்னா தூக்கத்தில் இருந்த அவருக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பேச்சு குரல் கேட்குது, யாராக இருக்குன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அதேமாரி பஷிதாவை காணோம். அவங்க விளக்கு வெளிச்சத்தில் உட்காந்து ஏதோ படம் வரைஞ்சிட்டு இருக்காங்க, யார்கிட்டயோ பேசிகிட்டு இருக்க மாதிரி. தள்ளி இருக்க அவருக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு தெரியறது பஷிதா தலையை நிமிந்து நிமிந்து பார்த்து யாரோ சொல்ல சொல்ல படம் வரைகிற மாரி இருக்குது அவருக்கு. தூரத்துல தான் பார்க்குறாரு. அவர் ஏஞ்சி போயிட்டு பஷிதான்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. என்னம்மா பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் பஷிதாவுடைய முகம் ஒரு மாதிரி பயந்த மாதிரி இருக்குது. இதை பார்த்து அவருக்கு ஒன்றுமே புரியல. ஏம்மா இப்படி இருக்க, வாமா தூங்க போகலான்னு சொல்லிட்டு அவர் கூப்பிட்றாரு. அந்த நோட்டை எடுக்கிறதுக்கு அவர் பார்க்குறாரு. ஏன்னா பஷிதா ஏதோ படம் வரைஞ்சிட்டு இருந்தாங்கன்னு சொன்னார்ல, அது எடுக்கிறதுக்கு பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா டக்குன்னு அந்த நோட்டை தூக்கி தூரம் எறிகிறாங்க அவங்க. இதை பார்க்குற நீரவுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே புரியல அந்த நேரத்தில். சரி நம்ம பொண்ணு யாரா பார்த்து பயந்துருப்பான்னு சொல்லிட்டு அமைதியாக கூட்டிகிட்டு போய் படுக்க வச்சு தூங்க வைக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் விடியுது. நீரவ் வெளியே போய் பார்த்தா அதேமாரி மூணாவது நபர் ஒருத்தர் காணாமல் போயிருக்காங்க கிராமத்தில். இங்கே என்ன தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு கிராமமே ஒரு மாதிரி ரொம்ப அதிர்ச்சியில் இருக்குது. ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்லாம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் காணாமல் போன அந்த மூணு பேருடைய ஃபோட்டோ வச்சு கிராமத்தில் இருக்க எல்லார்கிட்டையுமே கேட்டுட்ருக்காங்க. கடைசியாக அந்த நபரை நீங்கள் யாருன்னா பார்த்துருக்கீங்களா, எங்கே பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் எல்லார்கிட்டையும் விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் நீரவ் கிட்டேயும் வந்து கேட்குறாங்க.
அவருக்கும் எதுவுமே தெரியல. அப்போ எதர்ச்சியாக பஷீதா வெளியே வராங்க. அந்த ஆஃபீஸருங்களாம் அந்த ஃபோட்டோவை பஷீதா கிட்ட காட்டுறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா எந்த பதிலுமே சொல்லாத ஒரு மாதிரி பேய் அறிஞ்ச மாதிரி நின்றுட்டுருக்காங்க. ஆஃபீஸருங்களும் கேட்குறாங்க, ஏம்மா இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவங்களாம் நீ எங்கன்னா பார்த்துருக்கியான்னு கேட்டால் எந்த பதிலுமே சொல்லாத அமைதியாக நின்றுட்டுருக்காங்க. இதை பார்க்குற நீரவுக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா நீரவ் பார்த்தீங்கன்னா நைட்டு அந்த பொண்ணு எப்படி பயத்தில் இருந்தாலோ அதேமாரி அந்த ஃபோட்டோவை பார்த்தோன்னே முகமே மாறிடுச்சு. இதை கவனிக்கிற நீரவுக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியாத டக்குன்னு அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாரு. உள்ளே போனவொடனே நீரவ் கேட்குறாரு, ஏம்மா அந்த ஃபோட்டோவை பார்த்தோன்னே ஒரு மாதிரி பயந்துட்ட, என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனால் பஷிதா எந்த பதிலுமே சொல்லாத அப்படியே அமைதியாக தலை குனிஞ்சு நின்றுட்டுருக்காங்க. நீரவ் வந்து பெருசாக எதுவும் கேட்டுக்கல. அதுக்கப்புறம் அமைதியாக அவர் பார்த்தீங்கன்னா வெளியே போகிறாரு. ஒரு கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அவர் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்குள்ளே நுழையும் போதே பார்த்தீங்கன்னா அவருக்கு ஏதோ ஒரு பேச்சு குரல் கேட்குது. ஏதோ ஒரு சின்ன பொண்ணுடைய பேச்சு மாதிரியே இருக்குது. அவருக்கு அந்த நேரத்தில் பார்க்குறாரு, அவங்க பொண்ணு தான் ஏதோ பேசிகிட்டு இருக்க மாதிரி அவருக்கு தெரியுது. அவர் மனசில் அவ்வளோ சந்தோஷமாக ஆயிடுச்சு அந்த நேரம். வேகமாக போயிட்டு பஷிதா அப்படியே கட்டி பிடிச்சி தூக்கி சுற்றுறாரு. ஏம்மா நீ பேசிட்டியா பேசிட்டியான்னு சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷப்பட்டார். ஆனால் பஷிதாவுடைய முகம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அதிர்ச்சியில் இருக்குது. உடனே நீரவ் கேட்குறாரு, என்னாச்சுமா, ஏம்மா இப்படி இருக்க, நீ தானே பேசணும்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆனால் பஷிதா அமைதியாக இருக்காங்க. நீரவுக்கு அந்த நேரத்தில் என்ன பண்ணுறதுனே புரியல. ஏன்னா ஒரு செகண்ட் அவர் அவ்வளோ சந்தோஷப்பட்டார், தன்னுடைய மக திரும்ப பேசிட்டான்னு சொல்லிட்டு. அந்த நேரம் பஷீதாவுடைய முகத்தை பார்க்கும்போது அவர் மனசில் தோணுது ஒரே விஷயந்தான், தான் பொண்ணு பேச மாட்டான்னு தெரிஞ்சும் பேசுமா பேசுமான்னு சொல்லிட்டு கஷ்டப்படுத்திடுமோன்னு அவர் மனசெல்லாம் ஒரு மாதிரி வருந்த ஆரம்பிச்சிட்டாரு. அவர் அமைதியாக வெளியே வந்துட்டார். வெளியே வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாத அவருக்கு ஒரு மாதிரி கஷ்டமாகவே இருந்துச்சு அந்த நாள் ஃபுல்லாக. நைட்டு பார்த்தீங்கன்னா அவங்க வழக்கம் போல் சாப்பிட்டு தூங்குறதுக்கு போகிறாங்க. அப்போது நீரவ் வந்து ஒரு விஷயத்தை கவனிக்கிறாரு. பஷீதா வந்து ஒரு படம் ஒன்று வரைஞ்சிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு நபருடைய முகத்தை வரைஞ்சிட்டு இருக்காங்க. அதை அப்படியே நின்ன மாதிரியே பார்க்குறாரு. நோட்டு கீழே தரையில் இருக்குது. அதை பார்த்துட்டு போய் அமைதியாக தூங்குறாரு அவர். அடுத்த நாள் விடியுது. வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா அடுத்து இன்னொரு நபரும் காணாமல் போயிருக்காரு. இத்தோட மூணாவது நபர் காணாமல் போயிருக்காரு அந்த கிராமத்துலேயே. அதுவும் தொடர்ச்சியாக வரிசையாக காணாமல் போயிருக்காங்க. கிராமத்தில் இருக்கிறவங்களாம் பேசிக்கிற விஷயம் என்னென்னா, புலி வந்து பொதுவாக ஆளுங்களை அடித்து இழுத்துட்டு போகும். ஆனால் இங்கே நடக்கிறதே கொஞ்சம் தலைகீழ இருக்குது. ஏன்னா தொடர்ந்து பார்க்குறோம் நாலு நாளாக ஒரு புலி வந்து ஆளுங்களை அடித்து இழுத்துட்டு போதான்னு சொல்லிட்டு. வேட்டையாடுற புலியாக இருந்தாலும் இந்த மாதிரிலாம் தினமும் வந்து ஒரு நபரை அடித்து இழுத்துட்டு போகாது, அதுவும் யார் கண்ணுக்கும் தெரியாதுன்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. பொதுவாகவே புலி பார்த்தீங்கன்னா பதுங்கி நின்று தான் ஆளுங்களை தாக்கும். ஆனால் தொடர்ந்து நாலு நாளாக பார்க்குறாங்க ஒரு புலி யாருடைய கண்ணுக்குமே தெரியாத மனுஷங்களை வேட்டையாடி இழுத்துட்டு போதான்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாத இது வரைக்கும் காணாமல் போன நபர்கள் பார்த்தீங்கன்னா கிடைக்கவே இல்லை.
அதேமாரி பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் ஆஃபீஸருங்கெல்லாம் காணாமல் போன இந்த நபருடைய ஃபோட்டோவையும் ஊருக்குள்ளே காட்டி கேட்டுட்ருக்காங்க. நீரவ்கிட்டையும் வந்து அந்த ஃபோட்டோவை காட்டி கேட்குறாங்க. நீரவுக்கு அந்த நேரத்தில் தெரியலன்னு சொல்கிறாரு. கொஞ்ச நேரம் கழித்து தான் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு விஷயமே தோணுது. தன்னுடைய மக வந்து காணாமல் போன நபருடைய படத்தை வரைஞ்சிட்டு இருந்ததை நைட்டு அவர் பார்த்தாரு. உடனே வேகமாக வீட்டுக்குள்ளே போயிட்டு பஷீதாவுடைய அந்த படம் வரைகிற நோட்டு எடுத்து பார்க்குறாரு. அவருக்கு அப்படியே அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னா அவர் நினச்ச மாதிரியே காணாமல் போன நபருடைய ஃபோட்டோவை தான் பஷீதா வரைஞ்சி வச்சுருக்காங்க. நீரவுக்கு இதை விட பெரிய அதிர்ச்சி ஒன்று காத்துட்டு இருந்துச்சு. அந்த நோட்டை திருப்பி பார்க்குறாரு. அந்த நபரை ஏதோ ஒரு உருவம் வந்து கொடூரமாக அடித்து தோளில் தூக்கிட்டு போகிற மாரி வரைஞ்சி வச்சுருக்காங்க பஷீதா. அடுத்து அவர் நோட்டை திருப்பி பார்க்குறாரு. அதில் இது வரைக்கும் காணாமல் போன அந்த மூணு பேருடைய ஃபோட்டோவும் பஷீதா அதே மாதிரி வரைஞ்சி வச்சுருக்காங்க. யாரோ ஒரு நபர் வந்து அந்த மூணு பேரையும் கொடூரமாக தாக்கி எடுத்துகிட்டு போகிற மாரி. நீரவுக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. பயத்தில் அப்படியே உறைஞ்சி போய் நிற்கிறாரு, இங்கே என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு. உடனே நீரவ் பார்த்தீங்கன்னா பஷீதா கிட்ட போயிட்டு இந்த நோட்டை காட்டி கேட்குறாரு, இதெல்லாம் என்ன என்ன வரைஞ்சி வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பஷீதாவுடைய முகம் அப்படியே மாறி பயத்தில் ஏதோ கையெல்லாம் அசைச்சு அசைச்சு காட்டுறாங்க. அவருக்கு அரைகுறையாக தான் புரியுது. ஆனால் புரிஞ்சது என்னென்னா ஏதோ ஒரு விஷயம் அவங்கள பயமுறுத்தி படம் வரைய வச்சிருக்குன்னு சொல்லிட்டு. நீரவுக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. அவர் அப்படியே அதிர்ச்சியில் இதை பற்றி வெளியே யாருக்குன்னா சொல்கிறதான்னு கூட புரியல. ஏன்னா கிராமத்தில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய விஷயமா எடுத்துக்குவாங்க. தன்னுடைய பொண்ணுக்கு எதனா பிரச்சனை வந்துருமோன்னு சொல்லிட்டு அவர் பயத்தில் இருக்கார். ஏன்னா இது வரைக்கும் காணாமல் போன எல்லாருடைய ஃபோட்டோவும் வரைஞ்சி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாத யாரோ ஒரு மர்மமான நபரோ இல்லை ஏதோ ஒரு உருவமோ அந்த மூணு பேரையுமே அடித்து இழுத்துட்டு போகிற மாரி படம் வரைஞ்சி வச்சுருக்காங்க. இதை பற்றி வெளியே சொன்னால் யாருன்னா நம்புவாங்களான்னு சொல்லிட்டு அவர் மனசுலேயே அவ்வளோ குழப்பத்தில் இருக்கார். இதுக்கு மேலே இந்த பிரச்சனையை எப்படியே விடக்கூடாது, நம்ம தான் நம்ம பொண்ணை பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு கூடவே இருக்கார். அன்றைக்கி நைட் டைம் பார்த்தீங்கன்னா அவர் பஷீதா விட்டு எங்கேயுமே போகாத கூடவே இருக்கார். பஷீதா நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. இவர் தூங்காத பக்கத்துலேயே அமைதியாக உட்காந்து பார்த்துட்ருக்காரு பஷீதாவையே. நீரவ் பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்கலாமேன்னு சொல்லிட்டு அவர் எழுந்துச்சி போகிறாரு. அப்போ அவருக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சத்தம் ஒன்று கேட்குது. ஏதோ கிறுக்கிற மாதிரி ஒரு சத்தம் கேட்குது. என்னன்னு சொல்லிட்டு அவர் திரும்பி பார்க்குறாரு. பஷீதா ஏஞ்சி உக்காந்து ஏதோ ஒரு படம் வரைஞ்சிட்டு இருக்காங்க திரும்பவும். இதை பார்த்த உடனே அவருக்கு ஒன்றுமே புரியல. அதிர்ச்சியில் உறைஞ்சி போகிறாரு. அவர் உடனே வந்து பஷீதா தோளில் கை வச்சு என்னம்மா பண்ணுறேன்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. அந்த நேரத்தில் பஷீதா திரும்பி பார்க்குறாங்க. அவங்க முகத்தில் பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லாத காலியாக இருக்குது. அந்த முகத்தில் கண் மூக்கு மொழின்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லை. அதை பார்த்த உடனே என்னம்மாச்சுன்னு சொல்லிட்டு அவருக்கு சத்தம் போடுறாரு. உடனே அந்த முகம் அப்படியே கொடூரமான ஒரு உருவமாக மாறுது.
நீரவ் பார்த்தீங்கன்னா பயத்தில் அலறாரு. அப்புறம் தான் தெரிய வருது நீரவ் வந்து கனவு கண்டுட்டு இருக்காரு. இது எல்லாமே என்னடா இது மோசமான கனவுன்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா பக்கத்தில் பஷிதாவை காணோம். அந்த நடுராத்திரில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னே அவருக்கு புரியாத குரல் கொடுத்துட்டே இருக்கார். பஷிதா எங்கே இருக்க எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்து குரல் கொடுக்குறாரு. ஊர்க்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்தமாரி சத்தம் கேட்குதுன்னு வெளியே வந்து பார்க்குறாங்க எல்லாரும். இந்தமாரி பொண்ணை காணும்னு சொல்லிட்டு ஊர்க்காரங்களும் அந்த நேரத்துலேயே தேட ஆரம்பிக்கிறாங்க. பஷீதா எங்கேயுமே கிடைக்கல. நீரவுக்கு என்ன பண்ணுறதுனே புரியாத குழப்பத்தில் அப்படியே அழுதுகிட்டே உக்காந்துட்ருக்காரு. அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா நீரவுக்கு தைரியம் சொல்கிறாங்க, நல்லா யோசிச்சு பாருங்கள், நைட்டு நீங்கள் எதனா பொண்ணை திட்டிட்டீங்களா, எதனா கோச்சின்னு எதனா வெளியே போயிட்டாலா, நல்லா யோசிச்சு பாருங்கன்னு சொல்கிறப்ப தான் நீரவுக்கு ஒரு விஷயம் தோணுது. உடனே வீட்டுக்குள்ளே வந்து பஷிதாவுடைய அந்த படம் வரைகிற நோட்டை எடுத்து பார்க்குறாரு நீரவ். அதை பார்க்கும்போது அவருக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னா அடுத்த பக்கத்தில் தன்னுடைய முகத்தையே பஷிதா வரைஞ்சி வச்சுருக்காங்க. அதுவும் ஏதோ ஒரு உருவத்து கூட கை பிடிச்சி நடந்து போகிற மாரி. அந்த உருவத்துக்கு பார்த்தீங்கன்னா முகமே இல்லாத மாதிரி தான் வரைஞ்சி வச்சுருக்காங்க. நீரவுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. ஏன்னா இதே மாதிரி தான் அவரும் கனவு கண்டார், ஏதோ ஒரு உருவத்தை முகமே இல்லாத பார்த்த மாரி. உடனே அடுத்த பக்கத்தை திருப்பி பார்க்குறாரு. அதில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மலைக்கு நடுவில் இருக்க ஒரு குகையில் அந்த உருவத்தை கூட பஷிதா நடந்து போகிற மாரி படம் வரைஞ்சி வச்சுருக்காங்க. அங்கே இருந்த ஊர்க்காரங்கள் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் அந்த படத்தை பார்த்தோன்னே அவருக்கு அந்த இடம் எங்கே இருக்குன்னு தெரியும்னு சொல்கிறாரு. உடனே நீரப்பும் சரி கூட இருந்தவங்களும் சரி எல்லாருமே அந்த இடத்துக்கு போய் பார்க்குறாங்க. பார்த்த உடனே எல்லாருக்கும் பயங்கரமான அதிர்ச்சி. ஏன்னா அந்த குகைக்குள்ளே போய் பார்க்குறாங்க, ஒரு மாரி கெட்ட நாத்தம் அடிச்சிட்ருக்கு. உள்ளே நல்லா போய் பார்க்குறப்ப தான் தெரிய வருது, இது வரைக்கும் புலி அடிச்சிச்சின்னு சொல்லிட்டு காணாமல் போன நபர்களுடைய உடல்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே அங்கே குவிஞ்சு கிடக்குது. இதில் இன்னொரு அதிர்ச்சியான விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதே இடத்துல தான் பஷீதாவுடைய உயிர் இல்லாத உடலும் கிடைக்குது. இதை பார்த்த நீரவால் அதிர்ச்சி தாங்கவே முடியாத கதறி கதறி அழுதுட்டுருக்காரு. சுற்றி இருந்த ஊர்க்காரங்களுக்கெல்லாம் பயங்கரமான குழப்பம். ஏன்னா இங்கே என்னதான் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியல. இது வரைக்கும் புலி தான் வந்து மனுஷங்களை வேட்டையாடிட்டுருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இங்கே என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியல இது வரைக்கும். பதில் தெரிஞ்ச ஒரே ஆள் பார்த்தீங்கன்னா பஷீதா தான். இப்போ அவங்களாலையும் நம்மளுக்கு பதில் சொல்ல முடியாது. ஓகே காய்ஸ், கதை எப்படி இருந்துச்சு? இந்த கதை பார்த்தீங்கன்னா ரொம்ப மர்மமான முறையில் தான் முடிஞ்சிருக்கு.
இந்த கதை பார்த்தீங்கன்னா நிஜ வாழ்க்கையிலே நடந்திருக்கு. இந்த கதையை சொன்ன சுதீப்புக்கு ரொம்ப நன்றி. மேலும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி உங்ககிட்டயும் கதைகள் இருந்துச்சுன்னா நம்மக்கிட்ட அனுப்பி வைங்க. கண்டிப்பாக நம்ம கதையை பார்க்கலாம். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். ஓகே காய்ஸ், நம்ம அடுத்த கதையில் பார்ப்போமா?